Passport எடுக்க போகிறீங்க இல்லாட்டி ரினியூ பண்ண போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான ஒரு விளக்கம் ஒன்று கிடைச்சிருக்கு. தம்பி வெளிநாட்டுக்கு போ தம்பி, அங்கே உழைக்கலாம் உழைக்கலாம் உழைக்கலாம். ஆனால் அங்கே படுற கஷ்டம் பிறகு பிறகு தான் தெரியும். வந்து ஃபோம் எடுத்துக்கொண்டு வந்துடும். இதான் அந்த ஃபோம். இதையும் ஃபில்லப் பண்ணிட்டு மிச்ச பொருள் இதுகளையும் கொடுத்தா சரி. இந்த தருணத்தில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அழக்கூடாது சொல்லுங்கள். இப்படியான சம்பவங்கள் வளமையாக நடக்கிறது தானே. விலை சொல்ல மறந்துட்டேன். ஒன் டேல எடுக்கிறேன்டா வந்து உங்களுக்கு இருபதனாயிரம் ரூபாய். நார்மல் சர்வீஸ் போடுறீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் எங்கெங்கே போய் எடுக்கிறதுன்று அப்படியே பார்ப்போம். மற்றது இவருக்கு என்ன சம்பவம்டா வந்து இவர்கிட்ட ஐசிக்கு வந்து தரமாட்டாங்களா? என்ன சொல்றாங்க, இந்த ஐசிக்கு பாஸ்போர்ட் தரமாட்டாங்களா என்ற ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. கஷ்டப்பட்டு தேடி பழைய ஒரே ஒரு சர்டிஃபிகேட் தான் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். ஜெரின் அத்திப்பட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு தொடர்பு வந்து இணையத்துல இல்லை.
தானே பேர் பதிவு பதியேக்கிலே மிஸ்டேக். பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு பரமேஸ்வரி பரமேஸ்வரன் எழுதிருக்கேன்.
முதல்ல எல்லாம் வந்து இது பெரிய ஒரு பிரம்மாண்ட ஸ்டூடியோவாக இருக்கும் யாழ்ப்பாணத்திலே. இன்றைக்கு காலமுறையிலேருந்து ஜெரனுக்கு ஒரே இடிவியல் இடிவியல் இது.
எழுதிக்கல அந்த பேரை கேட்டு வடிவா பொறுமையா எழுதுனேன்.
ம் இப்போ அடுத்த அடுத்த சம்பவம் ஃபீல் ஆகுதுடா, எல்லாம் சரி வேணும், ஃபீல் ஆகுது.
அப்படி எங்க போற அவசரத்துல பேர் எழுதுகிறோ தெரியல. இந்த அரசாக்கள் செய்யறது.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். கையில் பாஸ்போர்ட்டோட இன்னைக்கு நீங்களே தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு பயணத்துக்கு தான் தயாராகி கொண்டிருக்கிற வந்து. பயணத்துக்கு தயாராக வேண்டாம், சும்மா எடுத்தோம் கவுத்த வந்து போகவே இல்லை. அது என்ன எங்கள்கிட்ட அதுக்கான ஆவணங்கள் ஒன்றுமே இல்லை. இந்த பாஸ்போர்ட்டுன்ற ஹிஸ்டரியை நான் சொல்ல போனோம்டா, கிட்டத்தட்ட இந்த பாஸ்போர்ட் எடுத்து வந்து பத்து வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு வந்து இந்த பாஸ்போர்ட் எடுத்து நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி எக்ஸ்பயர் ஆகிட்டு பத்து வருஷம் தான் ஒரு பாஸ்போர்ட் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரி, ஒரு நாட்டுக்கு எங்கேயும் போவோம்ட்டு ஒரு சின்ன முடிவு எடுத்துருக்கு. அதனால பாஸ்போர்ட் வந்து ரினியூ பண்ணுறதுக்கு வந்து நாங்கள். எனக்கு தெரியும் வேற இன்றைக்கு நாங்கள் ரினியூ பண்ண மாட்டோம். சரி, அந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்வோம் என்றதுக்காண்டி வந்தனா அப்போ கணக்கு தகவல்கள் உள்ள கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் புதுசாக பாஸ்போர்ட் எடுக்க போகிறீங்க, இல்லாட்டி உங்களோட நண்பர் எடுக்க போயினா நீங்கள் இப்போ பழைய பாஸ்போர்ட் இருந்தால் அது எக்ஸ்பயர் ஆகிட்டா அதை ரினியூ பண்ண போகிறீங்கன்னா வந்து இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதான் உங்களுடைய வந்து இதை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பாஸ்போர்ட் ஏன் எடுக்க வேண்டி வந்தேன்டா, ஏஎல் முடிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வெளிநாடு போவோம்னு ஒரு யோசிச்சது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்து எங்கே ஆ லண்டன் லண்டனில் வந்து ஹரோ யூனிவர்சிட்டிக்கு வந்து அப்ளை பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட் விசால போவோம்னு ஒரு முடிவு ஒன்று எடுத்து என்னென்னு சொல்கிறது. இப்போ அந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து இங்கேயே என்னென்னு ஒரு படிச்சுட்டு என்ன என்ன செய்கிற இடத்த யோசிக்க உடனே சொல்லிவிடும் வீட்டுக்கார் சரி சமுதாயம் சரி யாருன்னு நான் சொல்லி தம்பி வெளிநாட்டுக்கு போ தம்பி, அங்கே உழைக்கலாம் உழைக்கலாம் உழைக்கலாம். ஆனால் அங்கே படுற கஷ்டம் பிறகு பிறகு தான் தெரியும் வந்து. சரி, அந்த நேரத்தில் நானும் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். நான் அப்ளை பண்ணி எனக்கு வந்து யூனிவர்சிட்டி எல்லாம் கிடைச்சது. கிடைச்சுமே வந்து ஹரோ யூனிவர்சிட்டி கிடைச்சது. கிடைச்சுமே வந்து சில நிதி அந்த நேரங்களில் இருந்த நிதி பற்றாக்குறையால் வந்து அது போக இல்லாத சுச்சுவேஷனுக்கு போயிட்டு
மேங்கோ மேன்ஷனின் ஏற்பாட்டில் ஜீ தமிழ் சரிகமபா புகழ் ஜீவன், கில்மிஷா, அக்ஷயா, இந்திரஞ்சித் கலந்து சிறப்பிக்கும் கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சி இம்மாதம் இருபத்தைந்தாம் திகதி மாலை ஐந்து மணிக்கு ஏனையின் வீதி மிரிசுவிலில் அமைந்துள்ள மேங்கோ மேன்ஷனில் நடைபெற உள்ளது. இசையுடன் இலவச அன்லிமிட்டெட் டின்னர் புஃபேயினையும் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போதே டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு தொன்னூற்றி ஐந்து அறுபத்தேழு ஐநூற்றி இருபத்தி ஆறு. மாயாஜால கிறிஸ்துமஸ் இரவை அனுபவிக்க அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்போ ஒரு நாட்டுக்கு போக முடிவெடுத்து ரினியூ பண்ணுறதுக்கு வந்த நான் வரைக்கும் உள்ள வந்து தகவல்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முதல் ரெண்டா பாஸ்போர்ட் எடுக்கணும்னா வந்து நாங்கள் கொழும்பு போகணும். ஆனால் இப்போ கொழும்பு போக வேண்டிய அவசியம் இல்லை. கொழும்பு போகணும், அப்படி இல்லாட்டி வவுனியா போகணும். வவுனியாவில் போய் முதல் நாளே போய் இல்லை விடியே போய் காத்து கிடக்கணும். ஆனால் இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனெண்டா யாழ்ப்பாணத்திலேயே பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்துருக்கு. உள்ளே என்னென்ன சேவை குடிக்கணும் வந்து இதில் நான் ஃபோட்டோக்கள் எடுத்திருந்தேன். உள்ளே வந்து ஒன் டே சர்வீஸ் இருக்குது, மற்றது நார்மல் சர்வீஸ் இருக்குது, மற்ற வெளிநாட்டு பாஸ்போர்ட் அதை மர்ச் பண்ணுறது அந்த சர்வீஸும் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் ஒரு பழைய பாஸ்போர்ட் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஏற்கனவே எக்ஸ்பயர் ஆகிட்டேன்டா வந்து உங்களுக்கு என்னென்ன இதுகள் கொண்டுறோணுமெண்டா நீங்கள் வந்து பூரணப்படுத்தப்பட்ட கே தேர்ட்டி ஃபைவ் ஏ விண்ணப்பம், அந்த விண்ணப்பம் ஒன்று தருவினம். அஞ்சாம் நம்பர் கவுண்டரில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா விண்ணப்பம் தருவினம், அதை ஃபில் பண்ணிட்டு கொடுக்கலாம். விண்ணப்பம் வந்து இந்த நேரம் எடுக்கலாம். மற்றது கொடுக்க தான் நீங்கள் வந்து அந்த டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு டைம் ஒன்று போட்டிருக்கணும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை விடிய ஏழு மணிலேருந்து ஒரு மணி மட்டும், வெள்ளிக்கிழமை மட்டும் முற்பகல் ஏழு மணி முதல் பிற்பகல் பன்னெண்டு மணி மட்டும் இந்த இதுகளை வந்து நீங்கள் டோக்கன் எடுத்து வந்து கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது ஃபோம் விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் ஃபோம் பண்ணுறதுக்கு வந்து எந்த நேரம் வந்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட தேசிய அடையாள அட்டை பிரதி, தேசிய உங்களோட ஃபோட்டோ காப்பி ஐசியும் வேணும், ஐசின்ற ஒரு ஃபோட்டோ காப்பியும் வேணும். அதுக்கு அடுத்தது பிறப்பத்தாட்சி பத்திரத்தின் மூலப்பிரதி, இப்போ பர்த் சர்டிஃபிகேட் இருக்கு தானே, பர்த் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் வந்து வேணும். அது வந்து குறிப்பிட்ட அந்த ஆறு மாதம் மூணு மாதம் அதுக்குள்ளே எடுக்கப்பட்டதாக இருக்கணும். அடுத்தோட திருமணமாகிய பெண்கள் திருமணச் சான்றிதழின் மூலப்பகுதி, அடுத்தது ஐசிஏஓ தர ஃபோட்டோ. அதாவது ஃபோட்டோ வந்து முதலெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, இதாக தான் கொடுப்போம், மெனுவலாக எடுத்துகிட்டு பிரிண்ட் பண்ணி தான் கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து ஸ்கேன் பண்ணி தான் தருவேணும். நீங்கள் இங்கே கூடுதலான எல்லா ஸ்டூடியோலையும் போய் பாஸ்போர்ட்டு கண்டு கேட்டிங்கன்னா அவையில் எடுத்துகிட்டு ஒரு நம்பர் மட்டும் தருவேணும் நினைக்கிறேன். அப்படி அந்த நம்பரை இதில் கொடுத்தா சரின்னு நினைக்கிறேன். அது ஸ்கேன் ஆன்லைன்லேயே அது வரும், ஆன்லைன் ஃபோட்டோ எடுக்கணும். மற்றது பதினாறு வயதுக்கு உட்பட்டவராயின் தாய் தந்தை இருவரும் சம்மத கடிதம், பதினாறு வயசுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா வந்து தாய் தந்தையின் சம்மத கடிதம், தேசிய அடையாள அட்டை மற்றும் அதன் பிரதி வரு வருகை தர வேண்டும், பிரதியுடன் வருகை தர வேண்டும். இப்போ என்னென்னாலும் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறேன்னா முதல்ல ஐசி வேணும். பதினாறு வயசுலேயே இலங்கையில் வந்து ஐசி கொடுத்துருக்கணும். அப்படி எடுக்க விரும்புகிறேன்னா தாய் தந்தை சம்மத கடிதம் கேட்டிருக்கணும். மற்ற இரட்டை பிரஜா உரிமையுடையவர்கள் இரட்டை பிரஜா உரிமை சான்றிதழ் மூலப்பிரதி, நகல் பிரதி, வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் அதன் பிரதி இவெல்லாம் கொண்டு பண்ணியிருக்கும். தொழில் குறிப்பிடுவதன் தொழிலை உறுதிப்படுத்தும் சான்றிதழ் ஆவணம், வலிதான கடவுச்சீட்டு காணப்படும் கடவுச்சீட்டும் அதன் பிரதியும். சரி, இவ்வளோ விஷயங்களும் வந்து இதில் போட்டிருக்கணும். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு நாங்கள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட், ஐசி, அதோட ஃபோட்டோ, இந்த மூண்டையும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஃபோமை வந்து நாங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தோம்னா வந்து நாங்கள் வந்து பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து இவ்வளோ விசாரிச்சுக்கிறோம், உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அடுத்தடுத்து என்னென்ன செய்ய போகிறோம், ஃபோட்டோ எடுக்க எங்கே போக போகிறோம், இனி பர்த் சர்டிஃபிகேட்டும் வந்து நாங்கள் எடுத்தது எல்லாமே வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டோம். அந்த வேல்யூடான பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதை எடுக்கிறதுக்கு டிஎஸ் ஆஃபீஸ் போகணும், மற்றது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்டூடியோ போகணும். அது எல்லாமே வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம். உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட யாழ்ப்பாணத்தில் ஒன் டே சர்வீஸ் இருக்கிறது எவ்வளவு நன்மையாண்டு இன்றைக்கு தான் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. விடிய எழுமினா வந்தோம், இல்லாட்டி வந்து கொழும்புக்கு போகணும், போய் அங்கே நிற்கணும், விடாம பார்க்கணும், இல்லாட்டி வவுனியாவுக்கு போகணும். ஆனால் உள்ள பெரிய க்ரௌட் அண்ட் இல்லை, எல்லாருமே வந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டு போய் கொண்டிருக்கணும். நாங்கள் போய் இப்போ ஃபோமை வேண்டுவோம், ஃபோமை வேண்டிட்டு அப்படியோ போயிட்டு வருவோம். என்ன குடி வரவு குடி குடி ஃபோம் எடுக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். மற்றது என்ன சம்பவம் பண்ணா வந்து இவனை சொல்ல மறந்துடு. ஆளுக்கு வந்து புதுசாக வந்து பாஸ்போர்ட் எடுக்க போகிறோம். என்ன
Passport எடுக்க போகிறேன். இந்த ஐசிஎம் பாருங்க, நான் இது மாதிரில எடுக்கணும்.
என்னடா இந்த ஐசி எவ்வளோ காலப்படா வச்சுக்கிறேன், ஐசியில என்ன தெரியுதுன்னு இந்த ஐசியை வச்சுக்கிறா பாருங்க.
அதான் நான் கடுமையான யோசனையில இருக்கேன்.
இந்த ஐசியை அக்செப்ட் பண்ணுவானான்னு தெரியல. ஏன்டா இலங்கையில வந்து நாங்கள் ஏதாவது மூவ் பண்ணைக்கு வந்து எங்களுக்கு கட்டாயமே ஐசி தேவை. இந்த ஐசியை வச்சுக்கொண்டு தான் நான் தெரிஞ்சேன்டா.
ஆனா லைசன்ஸ் இருக்கோ இதுக்கு வச்சிருக்கேன்.
சரி, இவனுக்கு வந்து புதுசாக எடுக்க போகிறோம். எனக்கு வந்து ரினியூ பண்ணுறதா. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து ஒரே ஃபோம் தான். எங்களை மாறி கணக்கு பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ஒன் டே சர்வீஸ் மற்ற நார்மல் சர்வீஸுக்கு இந்த இதில் வந்து விவரங்கள் போட்டிருக்கு, நம்ம என்னென்ன தேவைன்னு இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா இந்த அஞ்சாம் நம்பர் கவுண்டர்லேயும் வந்து கேட்டுக்கொள்ளலாம். ஃபோம் எல்லாம் ஃபில்லப் பண்ணி உள்ளே கொடுக்குறதுக்கு இங்கே தான் போகணும்.
ஆ சரி, இருங்கோ.
ஐயா ரெண்டு ரெண்டு ஃபார்ம், ஒன்று ரினியூ ரினியூவுக்கும் ஒரே ஃபார்ம், மற்றது எல்லாத்துக்கும் ஒரே, அப்புறம் ரெண்டு ஃபார்ம்.
பாஸ்போர்ட் எடுக்கிறாக்கெல்லாம் இருங்கோ. நீங்கள் ரெண்டு போகும். ஓ, எல்லாருக்கும் உண்டு, எல்லாத்துக்கும்.
சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
Oh okay
okay, எப்படி ஓகேயோ? எல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
okay okay passport expire ஆகிட்டா இப்போ இருக்க அடுப்பை போட்டு வந்தேன்.
ஆ, நான் ஐடி கார்டு ஐடி கார்டு என்ன பாஸ்போர்ட் எடுக்க தான் வந்தேன்.
இங்கே வந்த இழுத்தடிச்சு
நான் எடுக்க வந்தேன்.
ஆ
நான் அப்போது அறுபத்தெட்டு கொழும்பை விட அறுபத்தெட்டு.
ஃபோம் எடுத்துக்கொண்டு வந்துடும். இதான் அந்த ஃபோம். இதையும் ஃபில்லப் பண்ணிட்டு மிச்ச பொருள் இதெல்லாம் கொடுத்தா சரி. அதோட என்னன்னு சொல்றது பெரிய எண்ணம் இல்லை. இப்போ வந்த உடனே இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்கு அதில் ஒரு அக்கா ஒரு ஆள் நின்றவா. அப்போ அவ சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தேவைன்னா வந்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் கவுண்டரில் கேளுங்க. பெரிய இதுகள் இல்லை, நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்போ நாங்கள் இந்த ஃபோமில் வந்து எல்லாத்தையும் நிரப்பிட்டு தேவையானதை எடுத்துக்கொண்டு நாளைக்கு வந்து எடுப்போம். இன்றைக்கு எடுக்கவே இயலாது. ஏண்டா நாங்கள் மிச்ச அலுவல் செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கு எங்களுக்கு முழு இது போயிடும். மற்றது வந்து விலை சொல்ல மறந்துட்டேன். ஒன் டேயில் எடுக்கிறேன்டா வந்து உங்களுக்கு இருபதனாயிரம் ரூபாய். நார்மல் சர்வீஸ் போடுறீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். ஆனால் கிட்டத்தட்ட நார்மல் சர்வீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிழமை ஆகலாம். அதுக்கு one day one day service போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல இருபதனாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள்லேயே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் ஒன் டே சர்வீஸுக்கு கொடுக்க போகிறோம். ஃபில் பண்ணுறதுக்கு முதல் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எங்கெங்கே போய் எடுக்கிறதுன்று அப்படியே பார்ப்போம். ஆட்டோலாம் வந்து நாங்கள் இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் பெருசாண்டு ஆகலம் கஷ்டப்பட்டு நிரப்ப தேவையில்லை. இதில் இருக்கிறத நிரப்பினாலும் சரி. இப்போ நீங்கள் டாக்குமெண்ட்ஸோட வந்தீங்கன்னாலும் வந்து நாங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸுக்கு தானே அவ்வளோத்தோட வந்தீங்கன்னா வந்து உடனே வந்து இதில் வச்சே நிரப்பி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அவ்வளவுதான். மற்றது இவருக்கு என்ன சம்பவம்டா வந்து இவர்கிட்ட ஐசிக்கு வந்து தரமாட்டாங்களா? என்ன சொல்லுவாங்க?
ஐசி எடுக்கணும்.
ஐசி எடுக்கணும், இல்லாட்டி தர மாட்டாங்களா? ஐசி எங்க எடுக்கிறது?
பத்திரம் இல்லை.
பத்திரம் இல்லையா? ஏன் எங்க தர மாட்டாங்களா?
இங்க அடிக்கலாம்.
ஏன் எடுக்கல?
பத்திரம்ல தான் போகணும்.
பத்திரமுள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தானே.
ஐசிஎம் அங்கதான். பத்திரமுள்ள தானோ? பத்திரமுள்ள தானே.
ஐசி இங்கே எடுக்கிறாங்க என்ன இது வந்து என்னன்னு சொல்றது, எல்லா இடமும் எடுக்கலாம். சரி, நாங்கள் இப்போ அடுத்ததா வந்து ஐசி அடிக்கிறதுக்கு என்ன முறை என்று போய் கச்சேரியில
நான் வந்து ஜிஎஸ் கிட்ட தான் போகணும். எங்களோட ஜிஎஸ் கிட்ட தான் போகணும் லெட்டர் எடுக்கணும்.
ஜிஎஸ்கிட்ட போய்
ஜிஎஸ் கிட்ட போய் ஃபோன் அப்படி தருவார் நமக்கு.
ஆ
அதை வாங்கி கொண்டு பத்திரமுள்ள பண்ணா ஒரு நாள் எடுக்கலாமா, உடனே பாஸ்போர்ட்டும் எடுக்கலாமா அப்படின்னு அங்கேயே எடுத்துட்டு வரட்டாம.
அப்போ ஐசி ஐசி இல்லை.
ஐசி ஐசி தான் அங்கே எடுக்கணும்.
ஆ
ஐசிஎம் ஒரு நாள் எடுத்துட்டு அதை முடிச்சுட்டு அப்படியே பாஸ்போர்ட்டையும் எடுக்கணும்னா அங்கேயே எடுத்துட்டு வரலாம்.
ஆ சரி, என்னன்னு சொல்கிறேன் நான் நினைக்கிறேன் அவையில் இப்படி சொல்லியிருக்குன்னா நாங்கள் அடுத்ததாக அதுக்குரிய அதிகாரி இஞ்சால கச்சேரியில் போய் ஒருக்கா விசாரிச்சுட்டு அடுத்த சம்பவங்களை பார்ப்போம். என்ன இப்போ இப்போ ஒரு ஒரு பிரச்சனை வரைக்கும் தான் ஒரு ஒரு தீர்வு வரும். அப்போ
நான் எனக்கு இவ்வளவு நாள் ஐசி தேவைப்படுறது இல்லை. அது பள்ளிக்கூடத்துல எத்தனை பதினஞ்சு வயசுல பதினாறு வயசுல எடுத்த ஐசி பத்து வருஷம் ஆகுது.
பதினாறு வயசுல எடுத்த ஐசி அதை மங்க விட்டுட்டு அதான் பிரச்சனை.
அதான் இது வந்து இது இல்லை போல, அந்த கிளீன் கட் அடிச்சது வந்து வடிவாடி படையில அது வந்து கலண்டாண்டு வந்துட்டு
ஆ இது இல்லை. அப்ப அப்ப என்ன சம்பவம்டா, இவருக்கு பாஸ்போர்ட் எடுக்கலாம்.
எடுக்கலாது. ஆனா நான் அடுத்து
இப்ப இப்போ ஆள் வந்து கிட்டடியில கொழும்பு போக போது இல்லை அவள் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அதான் பையன் எப்படியே வலிக்கிட்ட மாட்டேன் எல்லாத்தையும் செய்துட்டு.
சரி, இப்போ நாங்கள் இதுக்கும் ஒருக்கா போய் விசாரிப்போம், இங்கே செய்யலாமோண்டு விசாரிச்சுட்டு பார்ப்போம். இப்போ கச்சேரிக்கு வந்துட்டோம். பிரதேச செயலகம் கூடுதலாக இங்கால தனித்தனியாக இதுகளுக்கு வந்து போகலாம். இதில் மெயினான ஒரு இடத்துக்கு வந்தோம்னா இதாக இருக்கும். இதுக்கு பின்னால் வந்து இருக்குது அந்த ஐசின்ற இது.
போய் பார்ப்போம் என்ன சம்பவம்டா. வந்து உரிய கிளையில போய் கதைச்சு நாங்கள். அக்கா வந்து நல்ல விளக்கம் தந்தவா. இங்கால அந்த பர்த் சர்டிஃபிகேட் எடுப்பு எடுப்பீங்களானே, அதுக்கு பக்கத்துலேயே ஐசி இது இருக்குது. பெருசாக ஆக்களே இல்லை, நாங்கள் மட்டும் தான், என்ன ஒரு ஆள் நின்றவர், அதுக்கு பிறகு நாங்களாம் இருந்தது. அப்போ போய் விஷயம் கேட்க அக்கா சொன்னவா வந்து நீங்கள் கொழும்புல தான் ஒன் டே சர்வீஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கே நீங்கள் நாங்கள் நோமலில் போட்டால் வந்து இப்போலேருந்து ஆறா ஆறு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஐசி வேற ஆதான், அது மட்டுமே வந்து அப்ளிகேஷன் இருக்குது.
ஆறு மாதம் அதான்.
அதனால ஒன் டேயில் போடுறது நல்லா பத்திரமலைக்கு ஏறினீங்கன்னா வந்து ஒன் டேலேயே ஐசியும் எடுத்துட்டு பாஸ்போர்ட்டையும் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லியிருக்கணும். இந்த ஐசிக்கு பாஸ்போர்ட் தரமாட்டாங்களா என்ற ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்க.
அதான்.
இது தெரியாம இவன் இந்த ஐசியை கொண்டு வந்துட்டார். ஆளுக்கு வந்து வரைக்க சந்தோஷமா இருந்தவர் உள்ள போய் இந்த ஐசியை காட்டிட்டு
இல்ல எனக்கு விலைக்கே தெரியும்.
இப்படியான சம்பவம் இது. இந்த ஐசியோட தான் இலங்கை ஃபுல்லா தெரிஞ்சவங்க.
ஓ
சரி, இந்த ஐசியை நாங்கள் வந்து ரினியூ பண்ணுவோம். பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த இதுகளுக்கு போகலாம். அதோட இன்னும் எனக்கு ஒரு யோசனை இருக்குது. இப்போ நாங்கள் செய்கிற எல்லாம் செய்வோம். சரி, ஒவ்வொரு ஃபோட்டோ போய் எடுப்போம். பர்த் சர்டிஃபிகேட் இருக்குதானே, இருக்குது.
அதான் இல்லை
ஃபோமையும் ஃபில்லப் பண்ணி இந்த ஐசியோட ஒருக்கா கொடுத்து பார்ப்போம். அக்செப்ட் பண்ணினா சரி, ஏண்டா அக்செப்ட் பண்ணாட்டி
இல்ல குடுக்குற ஆள்கிட்டே போய் கேட்டுட்டு வந்துட்டேன் நான். இந்த ஐசியை வச்சு எடுக்கலாமாண்டா இல்லைன்னு நினைப்பிட்டேன். நீ Passport ஆஃபீஸ் அஞ்சாம் நம்பர் இதுல அவார்டை தான் கேட்டு
ஆர்ட கட்டி அவார்டே கட்டி நீ அதான் பெரிய விலை செய்துட்ட. சரி, எதுக்கு நாங்கள் ஒரு முயற்சி ஒன்று செய்து பார்ப்போம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சில வேலை லக் அடிச்சுதான்டா. சரி, இதையும் வந்து ஒரு கொடுத்து ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம். இனி அடுத்ததான் வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு பர்த் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு அதையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பயிரேக வந்து இப்போ நீங்களும் வந்து செய்ய போகிறீங்கன்னா வந்து உங்களுக்குமே பிரியோசனமாக இருக்கும். பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து நம்பர் தெரிஞ்சால் வந்து எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து ஒரு கொப்பிக்கு நூறுரூவா நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி அதை போயிட்டு நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு விவரங்களை தரேன். எல்லா இடத்துலையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இலங்கையில் வேறு வேறு இடங்களில் பிறந்திருந்தாலும் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த கச்சேரியில் கூட நம்பர் தெரிஞ்சால் வந்து நீங்கள் உடனே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து என்ன சம்பவம்டா வந்து பர்த் சர்டிஃபிகேட் வீட்டை அடக்கு விட்டுட்டு வந்துடுறேன். அது அந்த நம்பர் இருந்தால் வந்து தேடுறது ஈஸி. அப்படி இல்லாட்டி வந்து பேரை மட்டுமே வச்சு தேடுறேன்டா வந்து நேரம் சென்றும் நம்பரை கொடுத்தோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் தந்துடுவோம், இல்லாட்டி ஒரு நாள் ஃபுல்லாக எடுப்பினோம். அதனால வீட்டை போய் பழைய பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் இல்லை பழைய பர்த் சர்டிஃபிகேட் கொப்பி வந்து எடுத்துட போகிறோம். வீட்டை கிடக்கு எடுத்து தந்தா தான் அதை சர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு அங்கே சர்ச் பண்ணுறதுக்கு காசும் கூட எடுப்பினோம் நினைக்கிறேன். ஐநூறுரூவா எடுப்பினோம் நினைக்கிறேன். நார்மலாக இருந்தேன்னா நூறுரூவா தான் எடுப்பினோம். கஷ்டப்பட்டு தேடி பழைய ஒரே ஒரு சர்டிஃபிகேட் தான் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இனி நல்லூர் பிரதேச சேவைக்கு வந்துக்கிறோம். நீங்கள் எங்கேயும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு கிட்ட எந்த இடமா இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ வந்து ஃபுல்லாக ஆன்லைன் தான் ஆக்கிட்டோம். அதனால் பிரிண்ட் எடுத்துகிட்டு அவையில் வந்து ஸ்டாம்ப் அடித்து தருவோம். நம்ம இலங்கையில் எந்த பாதத்துலேருந்து வந்து பிறப்பு இறப்பு சான்றிதழ் வந்து நீங்கள் அந்த பிரதேசத்தில் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இங்கே நல்லூர்லாம் எடுக்க போகிறோம். அப்படி எழுதி கொடுத்து அதையும் எடுத்து ஃபோட்டோவையும் எடுத்து விட்டால் சரி.
ரெண்டுலையும் ரெண்டு ரெண்டு.
ஓ, ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு ஒரு கொப்பிக்கு நூற்றி இருபது ரூபாய். தேர்டு தேடுதலுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஜெரின் அத்திப்பட்டியில இருக்கிற மாதிரி இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு தொடர்பு வந்து இணையத்துல இல்ல. பேர்த் சர்டிபிகேட் கேட்டாங்க வந்து அந்த பேர்த் சர்டிபிகேட் வந்து ஒன்ல
அது என்னில பிள்ளை ஒன்றுமே இல்லை. இது பிள்ளை முழுக்க சர்டிபிகேட் பதிஞ்சாக்கல தான்.
சரி விலகு விலகு என்னன்னா வந்து அந்த சர்டிபிகேட் வந்து ஆன்லைன்ல ஃபீட் பண்ண படையில. அப்போ இவர் வந்து எப்போ சர்டிஃபிகேட் எடுக்கிறேன்னா வந்து புதுக்குடியிருப்பு போய் அந்த மூலப்பிரதி இருக்கிற இடத்துல அதில் ஃபோட்டோ காப்பி எடுத்து தான் எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இவருக்கு வந்து ஏற்கனவே இதை எடுத்திருக்கு. பாப்போம், இதை வந்து கொடுத்து பார்ப்போம். இந்த பர்த் சர்டிஃபிகேட் ஓகே
இதே நான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் பேர் மாற்றம் எல்லாம் செய்து எடுத்தேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறு அங்கே இருக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர போகுது.
ஆ எடுத்து ஆனால் அது ஆன்லைன்ல ஃபீட் பண்ணாவே இருக்கு.
பத்து வருஷமா ஒரு ஒன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணல இந்த சர்டிபிகேட்.
அப்போ
மற்றது இந்த இதுல வந்து பதியேக்கல, அதுவும் பதியேக்கல பேர் பதியேக்கல வந்து அம்மாட சர்டிபிகேட் அப்பாட சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து தான் பேர் பதிவு.
ஆ
பதியேக்கிலேயே மிஸ்டேக். பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு பரமேஸ்வரி பரமேஸ்வரன் எழுதிருக்காங்க. ஒரு ஆம்பளை இந்த பேர் எழுத கூட தெரியாத ஆளை கொண்டே விட்டுருக்காங்க.
தயவு செய்து இதை அது அதுதான்.
பாருங்க,
அப்ப பாருங்க, அப்ப இவர் வந்து திருப்பவும் இவருக்கு ஒரு செக் ஒன்று வந்திருக்கு. ஜிஎஸ் கிட்ட போகணும் ஐசி எடுக்கிறதுக்கு, ஜிஎஸ் தான் நிரப்பணும். அதுக்கடுத்து பர்த் சர்டிஃபிகேட்டும் அங்கதான் போகணும்னு வந்திருக்கு.
அதான்
சரி, இந்த இது வந்து இப்போ வை வெளியீடாக தான் இருக்கு. இதை வந்து கொடுத்து பார்ப்போம் நாளைக்கு. இப்போ வந்து சரி, நான் எனக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நான் வந்து கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தந்துவினோம். ஒரு ஃபோம் ஒரு கொப்பிக்கு வந்து நூற்றி இருபது ரூபாய். அதை விட உங்களுக்கு பதிவிலக்கம் ஒன்றுமே தெரியாம பேரை மட்டும் வச்சு தேட போறீங்கன்னா வந்து ஒரு கொப்பிக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய். நாங்கள் கொப்பி கொடுத்துருக்குறோம். இப்போ தந்துருவினம் வேண்டிட்டு போனோம்டா. சரி, போயிட்டு அடுத்தது ஃபோட்டோவை எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது ஃபோமை ஃபில்லப் பண்ணிட்டு நாளைக்கு கொடுத்தா வந்துடுமென்னு நம்புகிறோம். இப்போ இது வரைக்குமே வந்து சரி இருக்கிறத வச்சு செய்வோம் செய்வோம்ண்டு ஜெரி ஜெரினையும் சேர்த்து தான் கூட்டிக் கொண்டு கொடுக்க போகிறோம். உள்ளுக்குள்ள எடுத்தா எங்கட லக், எடுக்காட்டி எங்கட துரதிர்ஷ்டம். ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம்.
பண்ணி பார்ப்போம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துல வந்து எங்களுக்கு இந்த ஃபோம் தந்துட்டோம். பாருங்க, இது வந்து பழசு. இது இது ஒல்லாந்தர் காலத்தில் எடுக்கப்பட்ட இது. இதுதான் வந்து புதுசு. இது எப்படியுமே வந்து கவர்மெண்ட் அலுவலாக வந்து நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணுறோம்னா வந்து மூன்று மாதம் வெளியோ இல்லாட்டி ஆறு மாத அதுக்குள்ளே எடுத்ததாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவையிலுமே வந்து ஏற்றுக்கொள்வினோம். சரி, இதை எடுத்தாச்சு. அடுத்ததான் வந்து ஃபோட்டோவை போய் எடுத்தோம்னா சரி, தலைமாறு மட்டும் மேடம் ஏ இருக்கிறதால வேற போகுது ஒரே இடத்தை பாஸ்போர்ட் எதுவும் அடிக்கடி பார்க்குற மாதிரி. முதல் தான் அந்த பாஸ்போர்ட்டுக்கு ஐசிக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னா முதல் முதல் நாளே போய் தலைமேர் வெட்டி எல்லாம்
ஓ இல்ல, நான் பள்ளிக்கூடத்துல போய் அடி வாங்கினேன் தெரியுமா? ஐஸ் போட்டு எடுக்க போய்.
அந்த ஃபோட்டோக்களை சில பல கட்டுகள் விட்டு எடுப்போம் தேவையுண்டு. அது காலகாலத்துக்கு இருக்க வேண்டாம். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, சும்மா போய் அப்படியே எடுத்துட்டு போவோம். நாங்கள் அடுத்ததாக வந்து ஸ்டூடியோவுக்கு போகிறோம். அங்கே ஏண்டா அந்த பெருமா கோயில் அடிக்கல இருக்குமே ஸ்டூடியோ, அதான் முதல் முதல்ல யாழ்ப்பாணத்தில் பெரிய ஸ்டூடியோ. இப்போ அங்கதான் உடனே ஏதாவது ஃபோட்டோ கழுவணும், லொட்டா செய்யணும்னா போகிறது கொனிக்கா அங்கே தான் போகிறோம்.
ராசாத்தில வந்திருந்தா உடனே உடனே திருப்பி எடுக்கிறது கஷ்டம். ஆட்டோண்டா கொஞ்சம் சின்ன இடத்துக்குள்ளே வந்து திருப்பி எடுக்கலாம். அதான் என்ன கணக்கு ரவுண்ட் ஓட வேண்டி இருக்கும். அதோட இன்றைக்கு வேலைக்கே வலிக்கிட்டோம், ஒன்பது எட்டரைக்கு வந்து வலிக்கிட்டோம். ஏன்னா வந்து அலுவலக அலுவலண்டா சொல்ல தேவையில்லை, அது லேட் ஆகும். அப்ப நாங்களும் லேட்டா போனா அது நடந்த மாதிரி தானே. அப்ப நாங்க இப்பவே போறோம். எப்படியோ தியாக தீபம் நினைவகம். இடைக்கிடையில எங்கட மைக் வந்து அப்செட் ஆகுது. வெள்ளத்துக்குள்ள மழைக்குள்ள எங்கேயோ ஒரு துளி வந்து மைக்கில போயிடுச்சு. அதனால இடையிடையில சவுண்ட் கரகரக்குது, ரெக்கார்ட் ஆகுது இல்ல. இனி இந்த மைக்கை நம்பி என்னன்னு நாங்கள் ரெக்கார்ட் பண்றது? சரி பாப்போம். போட்டோ எடுக்கிறவங்க வந்துட்டோம். இங்கே தான் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். முதல்ல எல்லாம் வந்து இது பெரிய ஒரு பிரம்மாண்ட ஸ்டூடியோவாக இருக்கும் யாழ்ப்பாணத்துலேயே. இப்போ கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் போயிட்டு, ஆனால் இருந்தாலுமே ஃபோட்டோ உடனே வேணுமெண்டா இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் மேலே போனால் புகைப்படம் எடுக்கலாம். புகைப்படம் எடுக்கிறார்கள் வந்து நேரடியாக நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ரெண்டு பேருக்கும் தான் எடுக்க போகிறோம். எனக்கும் வந்து எடுக்க போகிறோம், ஜெர்னுக்கும் எடுக்க போகிறோம். அப்ளிகேஷனையும் ஃபில் பண்ணி நாளைக்கு ஒருக்கா கொடுத்து பார்க்க போகிறோம். அக்செப்ட் பண்ணினா லக், அக்செப்ட் பண்ணாட்டி இதாயிரும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னும் நீங்கள் உங்களை நீங்களே டச்சப் பண்ணி கொள்ளலாம். கண்ணாடி பவுடர் எல்லாம் வச்சுக்கணும். எங்களை மூஞ்சில தான் டச்சப் பண்ண தேவையில்லை. இதுலேருந்து தான் நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம். இதில் ஒவ்வொரு ஒரு ஸ்க்ரீன் வச்சுக்கணும் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு இதுக்கும் வந்து இது எங்களுக்கு வந்து பின்னால் பிளேன் பேக்ரவுண்ட் இருந்தால் சரி. இது வந்து ஒரு கைதை இழுத்து பார்ப்போம். ஆ ரைட். இப்படி இது செய்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பேக்ரவுண்ட் வந்து மாறிக்கொண்டிருக்கும். உங்களுக்கு என்ன பேக்ரவுண்டில் தேவையோ அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரைட். டப்புண்டு திடீரெண்டு நீங்கள் எங்கேயும் மலைக்குள்ள போக போகிறீங்கன்னா இப்படி போட்டால் சரி போயிடுவீங்க. என்ன நடக்கிற இருக்கிறதே ஒரு சொட்டு, அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் இருக்கிற மாதிரி காட்டுவோம். கொஞ்சம் நாங்கள் இப்போ எங்களோட ஸ்கூல் டைம் வச்சுக்கிறாங்களப்பா, பேட்ரிக் ஸ்கூல் இந்த டை. ரைட், அவ்வளோதான். பாஸ்போர்ட்டுக்கு ஓ ஓ இல்லை வெள்ளையாக காட்டணுமா?
Passport online passport. பதினொன்று சரி. ஆ தள்ளி தெரியாது. அப்படியே
பல்லு தெரியக்கூடாது. ஓகே அப்பா,
போடணும் ஆன்லைன்.
ரைட் ஓகே, எடிட் பண்ணி தான் வெள்ளை ஆக்கிவிடணும். இந்த இவருக்கும் எடுக்கணும், இவருக்கு இவருக்கு இவருக்கு. அடுத்ததாக இவர்கிட்ட ஃபோமும் வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் அந்த பழைய காலத்து படங்களில் வர. ரைட் ஓகே, கடை கடை. ரைட், இதுதான் ஜேரன். ஓகே, நன்றி அண்ணா. இந்த இடத்துல எடுத்த ஃபோட்டோ வந்து பிரிண்ட் ஒன்றுமே எடுக்க தேவையில்லை. அவையில் பேர் மற்றது டே டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் கொடுத்து ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணி விட்டுரும்.
ஸ்பெல்லிங் இருக்கா பார்க்குறீங்க?
ஸ்பெல்லிங்
ஸ்பெல்லிங் இருக்கா?
ரைட், அலஸ்டின். ஓகே, இப்போ ஜேரனுக்கு பிரிண்ட் தான் அதை கொடுக்கணும் என்ற ஒரு ஒரு ஃபோம் தானே. இவர் யாரென்று தெரிகிற இப்போ தானே பிள்ளை மாதிரி இருக்கு. இங்கே வேறு
ம்
அம்மா சந்தோஷப்படுவா இப்போ தான்.
பொண்ணானே வீட்டை அந்த பொண்ணானே ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை முடிய தான் வழிகிட்டு சனிக்கிழமை இரவு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுப்போம்.
அப்போ ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு காலமும் எடுப்போம் Full serve.
Full sir
நீங்கள் வந்து உடனே ஃபோட்டோஸ் எடுக்க போகிறீங்க, உங்களோட தேவைக்கு உடனே கழுவி எடுக்கணுமெண்டா வந்து கொனிக்காக்கு வரலாம். பெருமா கோயில் அடிக்க பக்கத்துலேயே இருக்குது. எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு கீழே வந்து பிரிண்ட் போட்டு தருவீங்க. என்ன சைஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ ஃபோட்டோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி எடுத்து தருவீங்க. இன்றைக்கு காலமுறையிலேருந்து ஜெரனுக்கு ஒரே இடிவியல் இடிவியல். இன்றைய நாள் சரியில்லை. என்னென்னு ஐசி சரி வரையில அங்கே போடும், அதுக்கு பிறகு பேர்த் சர்டிஃபிகேட்டும் சரி வரையில அதுக்கு அங்கே போடும். இப்போ கடைசியாக ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுவோம்டா, விட்ட ஃபோட்டோ அப்லோட் ஆக லேட் ஆகிக்கிட்டு ஏனடா அப்படி?
நாள் தெரியல, நல்ல நாள் பார்த்து வந்திருக்கேன்.
அப்போ நீ வெளிநாடு போகிறது பிடிக்கல. எல்லாமே நன்மைக்கு தான்.
வேற
எப்படியுமே கொழும்பு போய் தான் நாள் இது செய்யணும்.
இல்லை, நான் போகிற
அதனால் பார்ப்போம்.
இப்போ இது அப்லோட் ஆகிறதுக்கு அதெல்லாம் தேவை இல்லையோ?
இது ஓ சில அவங்களோட சர்வர் வந்து ஸ்லோவாக இருக்கலாம்.
கவரேஜ் இருக்குது. உங்களோட ஃபோட்டோ அப்லோட் ஆகிக்கல வந்து சர்வர் ஸ்லோவாக இல்லை, எங்கள் ஃபோட்டோலாம் ஸ்லோவாகும்.
ஸ்லோவாக இல்லை. சரி, என்ன செய்யறது, இப்படி தாண்டா சில சில சம்பவங்கள் நடக்கும். என்ன சம்பவம்டா உண்மையிலேயே ஜெர்னுக்கு இன்றைய நாள் சரியில்லை போல இருக்கு. ஃபோட்டோ வந்து திரும்ப தான் எடுக்கணும். என்னடா எடுத்த ஃபோட்டோ பத்து நிமிஷம் தான் வெளியிடாக இருக்குமாம், அதுக்கிடையில் அங்கே அப்லோட் பண்ணணுமாம். அதுக்கு பிறகுண்டா வந்து அது வெளியிடாக இருக்காங்க. என்னண்டா அவங்கள அதெல்லாம் இது செய்வாங்க, பார்ப்பாங்க
உங்களோட மொனிட்டரும் கேமரா எல்லாம் ஒரே டைம் டைமில்.
ஒரே டைம். அப்போ அது அங்கே இருக்கும் என்ன? ரைட். அப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஃபோட்டோ எடுத்து பத்து நிமிஷத்தில் அது எடுத்த ஃபோட்டோ ஒன்றும் எடிட் ஒன்றும் செய்யலாம்.
ஏன்னா வேறு மாவட்டங்கள்லேருந்து ஆள் தராமல் செய்யலாம்.
ஆ
Passport apply பண்ணேன் அதுக்கு தான் சொல்கிறேன்.
ரைட் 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 ஓகே.
இந்த வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் செய்யலாம்.
ஆ வெளிநாட்டுலேருந்து எல்லாமே செய்யலாதான், நீங்கள் வந்து செய்யணும். அப்போ இதில் என்ன சிக்கல்ண்டா கொடுக்குறதானே விட்டுறதானே.
முதல்ல ஃபோட்டோ எடுத்து போட்டு சும்மா கொடுக்க விட்டுருவதானே.
இப்போ ஃபோட்டோவே கையில் தர மாட்டோம், ஒரு ஃபோன் மட்டும்தான் தருவினோம். இப்போ திருப்ப ஆளுக்கு எடுபடுது, பத்து நிமிஷம் ஆகிட்டு அப்லோட் ஆகலை. அதனால் புதுசாக
சர்வர் நெட்வொர்க் பிரச்சனையான
இன்றைக்கு ஆட்ட மூஞ்சில முழிச்ச ஆ நேசமணி நேசமணியில் குறைய போடுறேன்டா. இந்த தருணத்தில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அழக்கூடாது சொல்லுங்கள். இப்படியான சம்பவங்கள் வளமையாக நடக்கிறது தானே?
இல்லை, நான் எனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டது தான். என்ன சார்
ரைட், சொல்லிட்டு வாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு இனிஷியலோட பெயர் கொடுக்கணும். அதுக்கு பிறகு டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். அவ்வளோதான் கேட்பினோம் அதில் அப்லோட் பண்ணுறது. சரி, ஏதோ சொல்லி கொண்டு இருந்தீங்கன்னு உங்களை அழைச்சாச்சு.
இது வந்து சர்டிஃபிகேட்டில் பேர் பிள்ளை சரியா?
ம் இந்த கையை தான் கழு கழுவிட்டியே, இது அவ்வளோ வேர்வை.
இல்லை இல்லை, அது இருக்குது. இது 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 தண்ணி பட்டது அவ்வளோ வேர்க்காது.
ஆ ஆ
இதில் இல்லை, எவ்வளோ உள்ளங்கை தான் வேர்க்கும்.
ஆ
ஓஎல் எக்ஸாமில் ஐசி எடுக்கிறதுக்கு போனேன். அப்போ தான் தெரியும் இந்த பேரில் ஐ சர்டிஃபிகேட்டில் பேர் பிள்ளைண்டு.
ம் பேர் விளையாண்டு.
அப்பாண்ட பேர் இடத்துல அப்பா அந்த பேர் பரமேஸ்வரன், அம்மா அந்த பேர் பரமேஸ்வரன்.
ம் ம்
அதில் வந்து பரமேஸ்வரி பரமேஸ்வரி என்ன வந்து ரெண்டையும் ஒரே பேர் மாதிரி வந்து இப்பயும் அப்படி தான் இருக்குது.
இப்போ அப்படியே தான் இருக்கு.
அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் சர்டிஃபிகேட் மாற்றினேன்.
ம்
மாற்றி ரீகரெக்ஷன் செய்து திருப்பி புதுசாக சர்டிஃபிகேட் எடுத்து தான் ஐசி எடுத்து ஓஎல் எக்ஸாம் எழுதினேன்.
ம் ம்
இன்னும் அதில் மாற்றவே இல்லை, அது அப்படியே பரமேஸ்வரி தான் இருக்குது.
மற்ற
என்னவோ அதான் நானண்டா கூட பரவாயில்ல.
இதெல்லாம் ஒரு பொடிய கவலைப்படுறான்னு இதை ஒரு சரி செய்யுங்க உரிய.
இன்னும் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்குங்க இப்படி இப்படி எழுதேக்கில்ல. அந்த பேரை கேட்டு வடிவா பொறுமையாக எழுதுனேன்.
ம் இப்போ அடுத்த அடுத்த சம்பவம் இருக்குங்கன்னா கல்யாணம் செய்யக்க சிக்கல் படும், அதுக்கிடையில ஒரு கால் பேர் பிள்ளை.
அப்படி எங்கே போகிற அவசரத்தில் பேர் எழுதுகிறோ தெரியல இந்த அரசாங்கம் செய்கிறது. ஏன்
இதில் வந்து ரைட், இதில் வந்து இவையிலே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மும் இங்கேயே வந்து எடுத்துக்கொள்ளலாம், அங்கே போக தேவையில்லை.
ஆமாம்.
இந்த நாங்கள் அங்கே பா பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் எடுத்தோம் தானே, அந்த ஃபார்ம் வந்து இவையிலே தருவினோம். அப்போ நீங்கள் நேரடியாக இவையில்ட்டே வந்தீங்கன்னா வந்து ஈஸியாக இருக்கும். மிகவும் பேர் போன ஒரு ஸ்டூடியோ. என்னென்னா அண்ணா வந்து காலகாலமாக நிற்கிற கண்டிருக்கிறோம். உடனே எதுவும் தேவைன்னா நாங்களும் இங்கே தான் வாரது, உடனே உடனே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஃபோட்டோ எல்லாம் கையில் தந்து விட மாட்டோம். இதில் ஒரு இந்த பார்கோட் இருக்குது, இந்த பார்கோடை வந்து ஸ்கேன் பண்ணினா இந்த ஃபோட்டோ வந்து அவைகளுக்கு போகும். இப்படி தான் தருவினோம். இவ்வளோ தான் தனித்தனி தாண்டா கொடுக்கணும்.
தனித்தனியாக கொடுக்கணும். இன்னொரு என்வலப் தான் வரும்.
இல்லை என்பதில் போய் தேவையில்லைடா, அது போக தாண்டா கொடுக்குறதுடா. இல்லை ஒன்று காணுமாண்ணா, ஒன்று காணும். எல்லாம் நடக்குது, கொஞ்சம் லேட்டாக நடக்குது.
லேட்டாக நடக்குது.
லேட்டாக நடந்தாலும் லேட்டஸ்டாக நடக்கும்.
லேட்டாக போனால் லேட்டாக
ஒன்றுக்கும் கவலைப்படாத, பாஸ்போர்ட் எடுக்கிற. இப்போ மேலே ஃபோட்டோ எடுத்துட்டா இனி கீழே அப்படியே காசை கட்டிட்டு போக சரி. இவ்வளோ தான். இனி வந்து நாளைக்கு ஃபோம் ஃபோட்டோ காப்பி எடுக்கணும்.
நாளாண்டைக்கு போகிறோம். நாளாண்டைக்கு
நாளைக்கு போடும். நாங்கள் வெளிநாடு என்ன நாலு பாஸ்போர்ட்டே எடுக்கலாம் இருக்கு.
இல்லை, நாலாண்டைக்கு வெளிநாடு வலிக்கிறோம் தானே.
இதில் நாலு அண்டைக்கு வெளிநாடு எப்பயாவது அடுத்த வருஷத்துக்குள்ளே போவோம்ன்றதுல தை பிறக்கிறதுக்கு முதல் அதான் ஆட தை பிறக்கிறதுக்குள்ளே எடுப்போம், எடுத்து வைக்கிறோம்.
அடுத்த வருஷத்துக்கு இன்னும் பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் தான் கிடக்கு அடுத்த வருஷத்துக்கு.
சரியா? வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் நினைக்கிற தேவையில்லை, எடுத்த உடனே போயிடுவோம். இதில் அப்படியோ காசை கொடுத்துட்டு போ. ஃபோட்டோக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுரூவா எடுத்து வைக்கணும். நாங்கள் அந்த கொப்பி எடுத்து நாங்கள் ஒரு கொப்பிக்கு வந்து நூற்றி இருபது ரூபா. மற்றது பாஸ்போர்ட் ஒன் டேக்கு வந்து இருபதனாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்கணும். எவ்வளோ செலவாகுதுன்னு வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு இவ்வளோ தான் செய்திருக்கிறோம். இனி வந்து நாங்கள் போய் ஃபோமை ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணிட்டு வந்து ஐசியை ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கணும். ஐசியை ஃபோட்டோ காப்பி எடுத்தோம்னா சரி, ஐசியும் ஒரிஜினல் ஐசியும் ஃபோட்டோ காப்பியும் கொண்டு கொடுத்தா சரி. இவ்வளோ தான் செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த வீடியோ வந்து நீண்டிருக்குமென்னு நினைக்கிறேன். நான் கணக்க தகவல்களை உள்ளடக்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பாஸ்போர்ட் எடுக்க போகிறீங்க, இல்லாட்டி ரினியூ பண்ண போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான ஒரு விளக்கம் ஒன்று கிடைச்சிருக்கு. வேண்டா இனி ஃபோம் ஃபில்லப் பண்ணுறது போடணுமோ அது இல்லை, அது சும்மா ஃபில்லப் பண்ணுறதானே.
ம் எனக்கு ஆ, அதுதான்
இருந்தாலும் பாபு இவ்வளோ தான் இந்த விஷயங்கள். தொடக்கத்துலேருந்து இவ்வளோ இவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் இருந்தால் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இனி நாங்கள் இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு நாளைக்கு கொடுப்போமாம். கொடுக்க போய்க்க நாளைக்கோ நாளண்டைக்கோ தெரியலை, நாளைக்குன்னு முடிவெடுத்துக்கிறோம். கொடுக்க என்னென்ன இது வருது, என்ன இது இதை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம் என்றதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து இதோட நிறைவு செய்கிறோம். இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் தான். நீங்கள் புதுசாக பாஸ்போர்ட் எடுக்க போகிறீங்க, இல்லாட்டி பழைய பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ண போகிறீங்க, இல்லாட்டி வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே நீங்கள் பாஸ்போர்ட்டை அட்டாச் பண்ண போகிறீங்கன்னா இவ்வளோ டாக்குமெண்ட்ஸுமே காணும். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆனால் ஃபீல் ஆகுதுடா, எல்லாம் சரி வேணும், ஃபீல் ஆகுது
இதுக்கெல்லாம் ஆத்திர மாட்டான் சரி.
அசரவாட்டாடிந்த. சரி, அப்படி அடுத்த வேலைகள் கொஞ்சம் இருக்காங்க போ.